என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. வணக்கம். தமிழ் பள்ளி என்பது கல்வி மட்டுமல்ல, அஃது அடையாளம், பண்பாடு மற்றும் பெருமை. தமிழ் பள்ளியை தேர்வு செய்வது மொழியை காப்பது மட்டுமல்ல, முழு தலைமுறையையே காப்பதாகும். தமிழ் பள்ளியே நமது தேர்வு. வேர் வலுவாக இருந்தால்தான் கிளைகள் உலகமெங்கும் பெயர் பொறிக்கும். இக்கூற்று நம் தமிழ் பள்ளி மாணவர்கள் உலக அரங்கில் பல பதக்கங்கள் பல துறைகளில் பெற்றுள்ளதே சான்றாகும். தமிழ் பள்ளியில் கல்வி கற்ற ஒருவன் சிகரம் தொடும் வரை தயங்க மாட்டான். தாய்மொழியை தேர்ந்தெடுத்து கற்பவரின் எதிர்காலம் பிரகாசமாக மிளிரும் என்பதற்கு பல ஆய்வுகள் இருக்கின்றன. ஆகையால் தமிழ் பள்ளியே நமது தேர்வு. தமிழுக்காக தலை வணங்கும் என் சிரம், தமிழர் வளர என் உடல் ஆகட்டும் உரம். நன்றி.